வணக்கம் அனைவருக்கும். இது பெரியது நடுத்தரம்தான் சிறிய உணவு சவால். இன்று ஜான், மிண்டி மற்றும் பிரிட்டனிக்கு அதிசயங்களை தயார் செய்துள்ளோம். இது வித்தியாசமான அளவுகளிலான உணவுகளால் நிறைவடைகிறது. சிறந்த முறையில் செய்வோர் வென்றவர்.
பெண்களே, உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும். வாவ்! ஓ, எனக்கு நிகரில்லாத மிகச் சிறிய பேண்டா கிடைத்தது. ஹம், மிண்டி மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஆனால் இன்னும் அதிர்ஷ்டசாலி ஒருவர் இருக்கிறார். அவர் பிரிட்னி. அவள் பெரிய அளவிற்கு பெற்றாள்.
என்னுடையது. ஆம், இது அனைத்தும் என்னுடையது. சரி, நன்றாக நான் தொடங்கப் போகிறேன்.
அஃது எங்கு உள்ளது? ஓ, இதை பருக நேர்த்தியாக இருக்கிறது. நன்றி. இது எனது முறைதானே? ஏ
வாவ், இது மிகவும் குளிர்ச்சியாக உள்ளது. ஆனால் மிகவும் ருசியானது. அது புத்துணர்ச்சி அளித்தது.
பிரிட்டனி, வாவ், நான் மிகவும் உற்சாகமடைந்திருக்கிறேன். வாவ், அது அதிசயமானது.
சரி பெண்களே, நாங்கள் இன்னும் விரும்புகிறோம். ஓ, எனக்கு கார சிப்ஸை சாப்பிட விருப்பமில்லை. அவை எனக்கு பயத்தை கொடுக்கிறது. அவைகள், ஓ my God, இந்த பயமுறுத்தும் பெட்டியை மட்டும் பாருங்கள்.
அடடா, ஓஹோ, இதுதான் என் வாழ்க்கையில நான் கடைசியாக சாப்பிடக்கூடும் விஷயம்.
அது பயங்கரம். ஓ இல்லை, எனக்கு உதவுங்கள். ஊம், மிண்டி, நீதான் முதலில் தொடங்க வேண்டும். ஓ my பாட். ஓ, எனக்கு முன்பே கோழிச்சுளுக்குகள் வந்துவிட்டன.
சிறிய பகுதி எவ்வளவு பயமில்லாதது. ஆபா, அது மிகவும் காரமாக இருக்கிறது. ஜேன், உன் போடு. இது பிரிட்னியின் முறை. இப்போது நீ.
ஆமாம், நிச்சயமாக. பிங்கோ. ஓ, ஒரு நிமிடம். என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும்.
ஏய் அனைவரும், இன்று உலகிலேயே மிகவும் காரமான சிப்ஸை முயற்சிக்க உள்ளோம். உங்கள் கவனத்திற்கு இப்ப அனலான பொருளை வழங்குகிறேன். நான் இதை பள்ளிக்கறி போகின்றேன். என்னுடைய வாய்ப்புழி ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் இன்னும் பிடித்துக் கொண்டிருக்கிறேன்.
அது சரி, நீங்கள் எவ்வளவு துணிச்சலாக இருக்கிறீர்கள் நண்பர்களே. சந்தாதாரராக பதிவு செய்து மணி சின்னத்தை அழுத்துங்கள். என்ன? ஓ, இப்போது நான் மூச்சு திணறுகிறேன். நான் இன்னும் இந்த சில்லி சிப்ஸ் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஓ ஓ ஓ, இது காய்ச்சுகிறது பெண்களே. என்ன நடக்கப் போகிறது? என்னால் இதை சகிக்க முடியவில்லை. பை எல்லோருக்கும்.
எனக்கு உடனடி நீர் தேவை. ஓ, தயவு செய்து. நீர் எங்கே இருக்கிறது? ஒரே ஒரு வழிதான் உள்ளது. நான் செய்துவிட்டேன். பி.
அங்கே சரி, எனக்கு சென்று விட வேண்டும் என்பதாக இருக்கிறது. ஏ, சிப்ஸ பற்றி என்ன? அதை நீ வெகுவாக தயாற்ற வேண்டும்.
வா, அதை திற. வாவ், எனக்கு தெரியவில்லை. ஓ, எங்கெல்லாம் இது பயங்கரமாக இருக்கிறது. வா பிரிட்டனி, நாங்கள் உங்களை நம்புகிறோம். ஓஃப், நன்றி என் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது.
அது என் வயிற்றில் வெறுக்கு உண்டாக்குகிறது. பிரிட்னி, நீ இருக்க. இன்னும் ஒரு துண்டு.
அதை முடிக்கலாமே. போ. ஓ, எனக்கு காய்ச்சல் ஆரம்பிக்கிறது போல. நான் வெடிக்கப் போகிறேன். கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு உதவுவோம். கொஞ்சம் மட்டாக வியூகுவாரு. ஆ, மிகவும் எளிதாக உணர்கிறேன்.
நன்றிகள். ஹஃப் ஹஃப். நன்றி பெண்களே. ஆ.
ஊ, ஹும், இந்த மென்டோஸின் விரல் அளவில் இருக்கிறது.
சரி, நடுத்தர அளவு. அருமை. வாவ், வா. இந்த பக்ஜேஜ் பார்த்து ரெண்டு.
ஏ வாவ், ஜேன் எடுத்துக்கொண்ட பகுதி ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். அதை பாருங்கள். ஆம், எனக்கு தெரியும். எல்லா மிட்டாய்களும் மிகச் சிறியது. ருசிக்கிறது, ஆனால் சுவை மிக்கது. ருசிக்கிறது. இந்த புடினா சுவை மிகவும் புத்துணர்ச்சியூட்டுகிறது. வா, அடுத்தவர் யார்? நான் எங்கே? பிரிட்டனி, அது உன் பயணம்தான்.
அது சிறந்த செய்தி. அதை சாப்பிட தயார்.
ம், நான் இதையெல்லாம் ஒரே நேரத்தில் சாப்பிடப் போகிறேன். இதை பொரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது மற்றும் வெறுமனே மிகவும் குளிராகிறது. ஆனால் ஒரு புபிள் ஊத கடிகிறது.
ஓ, நான் கடுக்க உரைகிறேன். வெயிட்டர், வணக்கம் மிஸ். இந்த அழகிய பூனையால் சும்மர் மற்றும் காது சூடானவை உங்களுக்கு உதவும். ஓ, மற்றும் இதோ சற்று சூடான தேநீர் கார கொத்துமல்லி சேர்த்து மிகவும் நன்றாக இருக்கிறது. மிகவும் நன்றி.
அஃப், நான் வெப்பமாகிவிட்டேன். நீங்கள் சென்று விடலாம்.
நன்று. ஓ மாண்டி, ஹே பில், இது உன் முறையாக இருக்கலாம்.
எனவே ஓ ஆமாம், ஹூரே. ஆனால் கூர்க்கா ஆகாதவாறு நான் தயாராகி சூடாக அணிய போகிறேன்.
அது சரி. இந்த காந்தி மிகவும் குளிரானதும் பெரியதுமாக உள்ளது. யம் யம் யம், வாவ். நான் இதை லாலிபாப் போல நக்கவோ அல்லது இதை கொண்டு சிரிக்கவோ கூட முடியும். நன்று. ஆம், நாம் நாம்
நன்றாக உள்ளது. இதனை மகிழ்ச்சியுடன் சாப்பிடுகிறேன். ஹே பெண்கள், எப்படி பிடிக்கிறது என் bubble? Who oh oh my God. ஆமாம், நமக்கு நிஜமான குளிர்காலம்தான் இப்போது. ஓ ஆம். ஹே, மன்னிக்கவும் நண்பரே, பனிக்கட்டிகள் போர். ஹா, இது மிகவும் ஜேமிசன் நீதா.
இது மிகவும் வேடிக்கையானது. ஓ உம் ஜெயின், உனக்காக நண்பா.
நன்றி. ஹாஹா, பனிக்கட்டி போர்.
என் வாழ்க்கையில இவ்வளவு சிறிய கோக் பாட்டிலை கண்டதே இல்லை. இது மிகவும் நகைச்சுவையானது. பிரிட்னிக்கு பெரிய பாட்டில் இருக்கு. ஹாகாகா, ஆம், எனக்கு இருக்கு.
என்ன? நான் என்னுடைய கண்களை நம்ப முடியவில்லை. இது உலகில் உள்ள மிகப்பெரிய கோக் பாட்டில். ஆ, மாண்டி, நீ தொடங்குகிறேன்.
பார்ப்போம். பெண்களே, ஒரு நிமிஷம். இது சாதாரண கோகா கோலா அல்ல. இது கோக் வைத்து செய்யப்பட்ட ஜெல்லி. ஆசம். ஓ, பாட்டில் என் தொண்டையில் சிறுமுகமாகி இருக்கிறது. உதவுங்கள். ஓ, நன்றி நன்றி, மிக அருமை. இப்போது எனது முறை.
இந்த கோக் ஜெல்லி நிச்சயம் அற்புதமாக இருக்கும், எனக்கு தெரியும். ம்ம், பிரமாதம், அற்புதம். அதை நான் இருசுவை பொருத்த முடியவில்லை.
ஆஹா, எனக்கும் அது வேண்டும். அப்பா, என் கையை இந்த பாட்டில் சிக்கிவிட்டது. அஃப்கா, இது என்ன? இந்த பாட்டிலை எடுத்தேக முடியவில்லை. இது மிகவும் ஒட்டிக்கொள்ளக்கூடியது. உதவி செய். ஆப்ஸ், மன்னித்து விடு மண்டி. ஆஹா, அமைதியாக இரு. இதை சரி செய்வேன்.
உங்களுடைய சிகப்பு துண்டு இங்கே இருக்கிறது. அது மீண்டும் இடத்தில் பொருத்தப்பட்டது.
ஓ ஆமாம், இப்போ என் டேர்ன். எனக்கு ரொம்ப ஆக்சைடாக இருக்கிறது. ஆனால் இது மிகவும் கடினமாக உள்ளது. இதை பலமாகவே அசைக்க முடியவில்லை. எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. ஹலோ ஸ்மார்ட் நண்பரே, நீங்களா எனக்கு உதவிடுவீர்கள்? நான் காத்திருக்கிறேன். ஓ சரி. ஹலோ பெண்களே.
வணக்கம் அழகே.
எல்லாமே இப்போது செய்வேன்.
ஹை, இல்லை பெற்று பிரிட்டனி எப்படி? ஆ, இதை நிறுத்து.
ஹே அங்கே, இந்த பாட்டிலுடன் எனக்கு உதவ முடியுமா? அதை நேராக என் வாயில் ஊற்றுங்கள்.
ருசி. ரொம்ப சுவையாக உள்ளது. இது மிகவும் நன்றாக இருக்கின்றது.
ஓ, நீ மிகவும் அழுக்காக இருக்கிறாய்.
நன்றி அழகனே, நீங்கள் போகலாம். பிறகு உங்களை பார்க்கிறேன்.
நான் அவனை தேடிச் செல்கிறேன். காற்று இல்ல. ம்.
ஓ, வாய்விட்டலறிய என்ன நல் சுண்டல். எனக்கு இது பிடிக்கும்.
அரி வாய்வே, நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். அரி,
இது வியப்பிற்குரியது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
அப்படியா? ஆரம்பிப்போம். உளர்றேன், நான் தான் தொடங்குறேன்.
என் டோனட் ரொம்ப சின்னதுதான், ஆனால் அது நிச்சயம் ருசியானது.
இப்ப என்னால் வரும் செல்.
ஹே, நான் அடுத்தவன். பார்ப்போம். ஓ, எனக்கு ஸ்ட்ராபெரி பற்றி மிகவும் பிடிக்கும். நன்று.
நீங்கள் அதிர்ஷ்டசாலி ஜேன். சீக்கிரம்.
நான் என் விரல்களை லிக் செய்யக்கூடும்.
தயவு செய்து பகிர்ந்து கொள்ள முடியுமா? இந்த துண்டுகளை வாங்க நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். தயவு செய்து.
சரி, அதை எடுத்துக்கோ.
சிறப்பு, நன்றி.
இப்பயாவது எனது முறை ஆரம்பமாகிறது. முதலில் இந்த பெரிய டோனட்டிலிருந்து ஆகர்ஷகமான துண்டை வெட்டப் போகிறேன். வை, இது மிகவும் அழகாக இருக்கிறது. அவுஸ், அவரிக்கக்கூடிய சுவை. நான் இதை பொழுதுபோக்கியாக அனுபவிக்கலாம். சுவையாக இருக்கிறது. நான் இதை விரும்புகிறேன். இது மிகவும் நேரமாகிறது. அவள் இத்தனை சிறு துண்டுகளை சாப்பிடப் போகிறாளா? சீரியஸாகவே? ஓ, இது மிகவும் நீண்டு போகிறது. சரி ஜேன், நாம் விளையாடலாம். கல், காகிதம், கத்தி. ஹம், இனி செய்யது விளையாட்டு விளையாடுவோம். நான் வென்று விட்டேன்.
ஏய்.
அப்படியா? முகமூடிகள். ஆ, இப்படியா? சரி. அப்போ நான் அவனிடம் சொன்னேன், அதை எப்படி முடிகிறது என்கிறேன். அதாவது நாங்கள் நண்பர்கள் மற்றும் நான் மிகவும் தூக்கமாகிறேன்.
ஓ, இதோ என் விளையாட்டு யோகியமானது. பிரமாதம். பிர்ட்னி, நீ இப்போது உன் டானட்டை முடிச்சிட்டாய்.
ஆமாம். அற்புதம்! நாங்கள் நல்ல வேலையை செய்தோம். எங்கள் சேனலுக்கு பதிவு செய்து மிளகு கட்டையை அழுத்துங்கள். அது நல்லது. எங்கள் சேனல் பிடித்து அதை சந்தா செய்பவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் உங்களை சந்திக்கிறோம். பை நண்பர்களே.